தீர்மானம் எண் பனிரெண்டு. தொகுதி மறுசீரமைப்பில் தென் மாநிலங்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டோடு இருபத்தி ஆறாம் ஆண்டோடு இப்போதுள்ள தொகுதி மறுசீரமைப்பு முடிவுக்கு வருகிறது. அதன் பிறகு செய்யப்படும் தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்ற அச்சம் இப்போதே வந்துவிட்டது. வடமாநிலங்களில் அதிகமான தொகுதிகளை உருவாக்கி அங்குள்ள தொகுதிகளில் வெற்றி பெற்றாலே ஆட்சி அமைத்துவிட முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதற்கு பாஜக சதித்திட்டம் தீட்டுவதாக தெரிகிறது. தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்ற அச்சம் இப்போதே வந்துவிட்டது. மாநிலத்தின் மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை தொகுதிகள் பிரிக்கப்படுவதால் மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களின் மக்கள் தொகை மக்களவை தொகுதிகள் குறையும் என தெரிகிறது. இதனால் உத்தரப்பிரதேசம் போன்ற பெரிய மாநிலங்களைச் சேர்ந்தவர்களே பிரதமராவதற்கும் கேபினெட் அமைச்சர்களாக நியமிக்கப்படுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். இதனால் மாநிலங்களுக்கிடையே சமத்துவமற்ற நிலை உருவாகும். இதை தவிர்க்க மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் உறுப்பினர் எண்ணிக்கையில் அனைத்து மாநிலங்களுக்கும் ஏற்ற ஏற்றத்தாழ்வற்ற பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். தொகுதி மறுசீரமைப்பில் எந்த ஒரு மாநிலமும் பாதிக்கப்படாமல் பாதுகாப்போம் என்ற வாக்குறுதியை இந்தியா கூட்டணி அளிக்க வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது.